என் அன்பு சொந்தங்களே, உயிர் உறவுகளே, ஆன்ம சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் அடியேன் பாஸ்கர சிவதாசனின் ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும்.
அன்பு சொந்தங்களே, நாம் இப்போ பார்க்க போகிற விஷயம் கடவுள் நியதி, மனிதன் நியதி. இறைவன் படைத்த எல்லா உயிர்களுக்கும் ஜீவன் பேர். இதெல்லாம் இயங்க ஆன்மா இயங்கக்கூடிய நிலையில் உள்ளதோ அவையெல்லாம் ஜீவன்கள் பேர். ஆனால் மனிதனுக்கு மட்டும் ஜீவர்னு பேர். ஏன்னா மனிதன் ஆறாவது அறிவு என்று சொல்லக்கூடிய சிந்திக்கக்கூடிய அறிவை தானாகவே இறைவனிடம் இயற்கையாக பெற்றிருக்கிறான். மற்ற மிருகங்கள் அப்படி இல்லை, ஐந்தறிவு. அவர்களுக்கெல்லாம் உணவளிப்பது இயற்கையாகவே இறைவன் செயலால் நடைபெறுகிறது. அந்த இறைவனை வள்ளல் பெருமான் இயற்கை, உண்மை, கடவுள் என்று சொல்கிறார். மதம் சார்ந்தவர்கள் ஜீவாத்மாவை படைத்த இறைவன் பரமாத்மான்னு சொல்கிறாங்க. அதனால்தான் நமக்கு ஜீவாத்மானும் இறைவனுக்கு பரமாத்மானும் பொருள் சொல்கிறாங்க. இதை கற்று இதை கொஞ்சம் சிறிது விளக்கமாக பார்க்கலாம். மரம் செடி கொடியிலிருந்து புழு பூச்சி, பறவை இனங்கள், மிருக இனங்கள் இவை அனைத்தும் கடவுள் நியதியில், அதாவது இறை நியதியில் வாழ்கின்றன. இப்போ காட்டில் மரம் இருக்குது, புழு பூச்சி இருக்குது, பறவைகள் இருக்குது. இவர்களுக்கு உணவு அளிப்பது மனிதனுடைய செயல் அல்ல. அது தானாகவே தனக்கு தேவையான உணவுகளை இறைவன் படைப்பிலிருந்து எடுத்துக்கொள்கிறது. இதுக்கு ஒன்றை சார்ந்து ஒன்று வாழ்கிறதும் பொருள். இதில் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க சித்தர் பெருமக்கள். ஒன்று சாது பட்சினி, மற்றொன்று மிருக பட்சினி. அதாவது சைவமாக வாழும் மிருகங்கள் பல, அசைவத்தை பழக்க வழக்கமாக கொண்ட மிருகங்கள் பல. இவை எல்லாவற்றுக்கும் இப்போது மரம் இருக்குது, காட்டிலலாம் இருக்குது. அதுக்கு இயற்கையாக இறைவன் மழையாகவும் வெயில் போன்றவற்றையும் காற்று போன்றவற்றையும் மண்ணிலிருந்து உணவையும் இறைவன் தானாக எடுத்துக்கொள்ளும்படியாக ஒரு நியதியை படைத்திருக்கிறான். இதனால தான் அதுக்கு கடவுள் நியதி, அதாவது இறைவன் நியதியின் பொருள். நாம் எப்பவுமே காட்டில் இருக்க மரத்துக்கெலாம் தண்ணி ஊற்றுறது கிடையாது. காட்டில் இருக்க மிருகங்களுக்கெல்லாம் நம்ம சோறு போடுறது கிடையாது. ஆனால் அது தானாகவே இறைநீதி என்று சொல்லக்கூடிய எங்கெங்கே அது அதுக்கு உணவு இருக்குதோ அதை அதை கிடைச்சி எடுத்துக்கும். இதுதான் வள்ளல் பெருமான் கூட உயிர்கள் எங்கெங்கே இருந்து ஏதேது வேண்டினும் அது அதுவாய் அருளும் அருட்பெரும் ஜோதி சொல்கிறார். இறைவன் படைப்பில் இருக்கக்கூடிய மரம் செடி கொடியிலிருந்து ஆரம்பித்து மனிதன் வரைக்கும் உண்மையாக கடவுளை நம்பும்போது அது அங்கங்கே அது அதுக்கு உணவு கிடைச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க.
அப்படி இந்த புழு, பூச்சி, பறவை, மிருகம் வரைக்கும் ஐந்தறிவு படைத்த, ஓரறிவிலிருந்து ஆரம்பித்து ஐந்தறிவு படைத்த மிருகம் வரைக்கும் தானாக தனக்கு தேவையானதை இறைவன் நியதியில் பெற்றுக்கொள்கிறது. இறைவன் அவற்றுக்கெல்லாம் உணவளிக்கிறான் என்பது நியதி. ஆனால் மனிதன் மட்டுமே சற்று விலகி தன்னுடைய அறிவாற்றல்னு சொல்லக்கூடிய பகுத்தறிவுன்னு சொல்லக்கூடிய ஆறாவது அறிவை சிந்தித்து அதன் மூலமாக தனக்கு தேவையானவற்றை தானே உண்டாக்கி கொள்கிறான். மிருகம் பயிர் செய்யலை, அதுக்கு இயற்கையாக காட்டில் இருக்க மரம் செடி கொடி பழங்கள் எல்லாம் அது எடுத்து சாப்பிட்டுக்குது. ஆனால் மனிதன் அவற்றிலிருந்து வித்தியாசப்பட்டு தனக்கு தேவையானவற்றை தானே உண்டாக்கி கொள்கிறான். இதுதான் மனிதன் நியதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனி நியதி. உணவை உணவை உற்பத்தி செய்வதிலும், தனக்கு தேவையான வீடு போன்றவற்றை கட்டிக்கொள்வதிலும், தமக்கு தனக்கு தேவையான ஆடைகளை உண்டாக்கி கொள்வதிலும் மனிதன் ஒரு தனித்து விலகுகிறான். அத்தகைய மனிதன் கடவுள் நியதியிலிருந்து விலகி தான் எங்கிருந்து வந்தாமோ வந்தோமோ அங்கே சேர்வதற்கான முயற்சி செய்வதுதான் இந்த வாசியோகம். மனிதன் சற்று சிந்திக்கும் போது தான் செய்வது தவறா இல்லையா என்பதை அவன் தெரிந்து கொள்ளும்படியான ஆறாவது அறிவு அவனுக்கு காரியப்படுகிறது. ஆனால் விலங்குகளுக்கு அது அப்படி காரியப்படுவது இல்லை. தான் செய்வது நல்லதா கெட்டதா என்று புரிந்து கொள்ளும் தகுதி அந்த அறிவு மிருகங்களுக்கு, அதாவது மரம் செடி கொடியிலிருந்து ஆரம்பித்து மிருகம் வரை கிடையாது. மனிதனுக்கு மட்டும்தான் தான் செய்வது சரியா தவறா என்று புரிந்து கொள்ளக்கூடிய ஆறாவது பகுத்தறிவை இறைவன் தந்திருக்கிறான். இந்த ஆறாவது பகுத்தறிவு எதற்காக என்றால், பல கோடி பிறவிகள் எடுத்த பிறகு கிடைக்கக்கூடிய இந்த மனித பிறவியை வீணாக்காமல் மீண்டும் எங்கிருந்து வந்தோமோ அங்கு சேர்வதற்கான, அதாவது இறைவனை அடைவதற்கான வழியை தான் தெரிந்து கொள்வதற்காக இறைவன் தந்த ஆறாவது அறிவு ஒரு மனித நியதி. இந்த மனித நியதிப்படி மனிதன் வாழ ஆரம்பித்தால் அவன் நல்லவனாக வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை செவ்வனே முடித்து முடிவாக இறைவனை சேர்வதற்காக தான் அந்த அறிவை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் சொல்லுவீங்க, சில மனிதர்கள் தவறான வழியெல்லாம் போகிறாங்க, தவறு செய்கிறாங்கன்னு. அப்போதே ஒரு பழமொழி இருந்து உண்டு, தவறு செய்தவன் திருந்தி ஆகணும், தப்பு செய்தவன் வருந்தி ஆகணும்னு ஒரு பழமொழியே உண்டு. ஏன்னா நான் செய்தது நல்லதா கெட்டதா என்பதை இந்த மனிதன் சிந்திக்கும் போது நல்ல வகையாக இருந்தால் அது புண்ணியமாகவும், தீய வகையாக இருந்தால் அது பாவமாகவும் மாறுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். இதைத்தான் நம்முடைய வாழ்க்கையில் சித்தர் பெருமக்கள் இறை நியதி மனித நியதி என்று பிரித்தார்கள். இறை நியதி என்று தானா இறை நியதியில் இருக்கும் தாவர இனங்களில் ஆரம்பித்து புழு, பூச்சி, பறவை, மிருகம் வரை தானாகவே, அதாவது பரிணாம வளர்ச்சியில் மாறுபட்டு முடிவாக மிருகமாக மாறுகிறது. அந்த பரிணாம வளர்ச்சியில் மிருகமாக மாறிய மாறிய பிறகு மீண்டும் கிடைக்கும் உயர்ந்த பிறவிதான் மனித பிறவி. இதைத்தான் அவ்வை பாட்டி கூட சொல்லியிருப்பாங்க, அரிது அரிது மானிடாய் பிறத்தல் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடி இன்றி பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடி இன்றி பிறத்தக்கால் கல்வியும் ஞானமும் நயத்தல் அரிது, கல்வியும் ஞானமும் நயத்தக்கால் தானமும் தவமும் செய்தலரிது, தானமும் தவமும் செய்தக்கால் வானவர் வழிதிறந்து விடுவரே. அதாவது இறைநீதியிலிருந்து விலகி மனிதன் தன்னியதியை பின்பற்றி இறைவனை அடைந்தால் தேவர்கள் என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய அடியார்கள் மனிதனை தன்பால் ஈர்த்து கொள்வார்கள். அதாவது மனிதன் இறைவனை அடைவான், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். இதுதான் மனித நியதி என்பதை நம்முடைய சித்தர் பெருமக்கள் வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள். இதுதான் உண்மையும் கூட. ஆகவே இறைநியதியில் வாழும் மிருகங்கள் அவற்று அவற்றுக்கு தேவையானவற்றை அவையே எடுத்துக்கொள்கிறன. ஆனால் மனிதன் சில மிருகங்களை வளர்ப்பான். ஆடு, மாடு, கோழி, நாய் போன்றவற்றை வளர்ப்பான். அப்படி அவன் வளர்க்கும் போது அவர்களுக்கு அவைகளுக்கு உணவு அளிக்க வேண்டியது மனிதனுடைய கடமை. ஏனென்றால் இவன் தான் தானாக கொண்டாந்து அதெல்லாம் எடுத்தாந்து வளர்க்க ஆரம்பிக்கிறான். தானாக அவை இருக்கும்போது இறைநியதில் வாழ்கிறது. அவற்றை மனிதன் பற்றி கொள்ளும்போது அது மனித நியதியில் வாழ வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகுது. அதாவது மனிதன் தான் அதுக்கு சாப்பாடு போடணும், உணவளிக்கணும், தண்ணி ஊற்றணும், எல்லாம் பண்ணணும். ஆகவே இறைநியதி என்றால் இறைவனுடைய இயற்கைப்படி தானாக பரிணாம வளர்ச்சியில் வாழ்ந்து முடிவாக மாற்றமடைவது. மனித நீதி என்பது மனிதன் தன் அறிவை பயன்படுத்தி பக்குவத்தை அடைந்து பகுத்தறிவு மூலம் இறைவனை அடைவதற்கான பயன்படுத்தக்கூடியது மனித நீதி. வாழ்த்துக்கள்.
சொந்தங்களே, நீங்கள் அனைவரும் திரதேகமும் தீர்காயிலும் நீங்கா செல்வம் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவன் துணை கொண்டு வாழ்த்துகிறேன். வாழ்க நலமுடனும் வளமுடனும். வாழ்த்துக்கள்.